தந்த இந்த பிரபஞ்சத்திற்கு என் முதற்கண் வணக்கத்தையும் முதற் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த மையல் உருவானதற்கு முழு முதற் காரணம் சேது சார். எல்லா நன்மையும் இறைவனுக்கே என்பது போல இந்த புகழ் எல்லாம் மையலின் புகழ் அனைத்தும் என் படத்தின் நாயகன் சேது சாருக்கே சேரும். அடுத்தபடியாக கொங்கு தமிழில் வந்து பேசுவார். ஏழுங்க ஏழுமலை அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாரு வேணுகோபால் சார். கான்ட்ராஸ்டா இருப்பாங்க, மிஸ்டர் ஏழுமலை அப்படின்னுவாங்க. ஸோ இந்த ரெண்டு ரெண்டு பேர் இந்த ஒரு ஜோன்ல இருப்பாங்க, இந்த ஒரு ஜோன்ல இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரையும் அரவணைச்சு இந்த படத்தை முடிச்ச இறைவன் தான் சொல்லணும். ஸோ அவங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் வந்து இன்னைக்கு இந்த அவுட்புட்டை வந்து கொடுத்துருக்கேன். Thank you sir, thank you ma'am. மேலும் அகவன் படத்தை உருவாக்கின வந்து ப்ரொடியூசர் வந்திருக்காங்க, அவருக்கும் thanks sir. இன்னும் அடுத்து படம் பண்ணலான்னு பேசிய பேச்சுவார்த்தையில் இருக்கிற ப்ரொடியூசரும் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் நன்றி. மேலும் என் குடும்பம் என்று சொல்லக்கூடிய இயக்குனர் சங்கத்திலிருந்து வந்து வெகு நேரம் காத்திருந்து பொறுமையாக வாழ்த்தி அமர்ந்திருக்கும் இயக்குனர், முன்னோடி இயக்குநர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஷோ ஆரம்பிக்கிறாங்கன்றதால பேர் சொல்ல சார், மன்னிச்சிருங்க. மேலும் சௌந்தர்யன் சார் பாட்டு விஷுவல் பார்த்த உடனே வந்து கட்டிப்பிடிச்சு ஒரு முத்தம் கொடுத்தார். எனக்கு வந்து முத்து படத்தோட அந்த உம்மா ஞாபகம் தான் வந்துச்சு. இருக்கணிச்சு ஒரு உம்மா கொடுக்கும்ன்ற மாதிரி விஷுவல் ஸ்டுடியோல போயிட்டு இருக்கு ரீ ரெக்கார்டிங் டைம்ல. பார்த்த உடனே வந்து டக்குன்னு ஒரு முத்தம், எங்க இருந்தல இருக்குல்ல, யார் ரூமுக்குள்ள அப்படின்னு பார்த்தா சாரு. ஸோ சேரன் பாண்டியன் சாங்லாம் வந்து இப்போ ஊர் சைடில் ஓடிட்டு இருக்கும். சம்பா நாத்தெல்லாம் நான் வந்து மிகப்பெரிய எத்தனை டைம் கேட்டேன்னு எனக்கே தெரியாது. ஏதாவது ஒரு சாங் வேணும்னா நான் வந்து சம்பா நாத்தை வந்து ரெஃபரன்ஸ் மைண்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இது மாதிரி ஒரு டியூன் வேணும், தத்தகாரம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருப்பேன். சேரன் பாண்டியன் சாங் எல்லாமே வந்து பிரமாதம். ஸோ அந்த வரிசையில அவர் சாரோட சன் தான் பண்றாங்கன்னு உடனே எந்த ஒரு விஷயமும் வந்து ப்ரொடியூசர் வந்து முன்வைக்கல. சேரன் சார் இது சேரன் பாண்டியன் பண்ண மியூசிக் டைரக்டர் சார் அமர் கீர்த்தி பண்ணுவார் வாங்க அப்படின்னு உடனே அப்படியே வந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவர் அவுட்புட் கொடுத்துட்டாரு. Thank you Soundaryan sir, thank you brother. மேலும் படத்தில் வந்து நடித்த நடிகர்கள் அனைவரையும் வாசிக்க வந்து டைம் கிடையாது. நடித்த நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் இன்னும் பின்னாடிலாம் உட்காந்துருக்காங்க. ஸோ மேடைக்கு அழைக்க முடியல. Master, sorry master, fight master Om Prakash master. So நிறைய பேர் இருக்காங்க. டைம் வந்து கருதி வந்து பேர் வாசிக்க முடியல. நன்றி, உங்களுடைய அயராத உழைப்பு இந்த ப்ராஜெக்ட்ல வந்து கொடுத்ததுக்கு நன்றி. மேலும் பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இந்த ப்ராஜெக்டை கடைகோடி மக்களுக்கும் எடுத்துச் செல்லும் உங்களுடைய உழைப்பையும் நன்றி தெரிவிக்கிறேன். மேலும் கேரளா பல அதர் ஸ்டேட்லேருந்து வந்திருக்கீங்க. ஒரே ஒரு ஃபோன் பண்ணேன், சார் இது போல் ஒரு படம் பண்ணியிருக்கேன் வாங்க ப்ளஸ் பண்ணுன்ட்டு, அதுக்காக வந்திருக்கீங்க. குருமார்கள்லாம் நிறைய இருக்காங்க, சித்தர் ரூட்டில் இருக்கிறவங்க அங்கங்கே உட்காந்துருக்காங்க. ஸோ உங்கள் எல்லாரையும் அது குடும்ப நண்பர்கள், உறவினர்கள், நட்பு வட்டங்கள்லாம் வாழ்த்த வந்திருக்கீங்க. பார்க்குறப்ப வந்து மனசு வந்து மையல் கொண்டுடுச்சு எனக்கு. ஒரு மயக்கத்தில் இருக்க, மையல் என்பது மயக்கம். ஸோ இத்தனை பேர் வந்து பிளஸ் பண்ணுறீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக நான் கொடுத்து வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். Thank you, thank you. அனைவருக்கும் நன்றி. உங்கள் மனதையும் பாதத்தையும் தொட்டு இந்த விழாவிற்கு வந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். Thank you.